பார்வையற்றோருக்கான T20 உலகக் கோப்பையை வென்ற இந்திய வீராங்கனைகளை நேரில் அழைத்து பிரதமர் மோடி பாராட்டினார். கிரிக்கெட் பேட் பரிசாக வழங்கினார். ஈழப்போரில் உயிர்நீத்த வீரர்களை நினைவுகூரும் வகையில் தவெக தலைவர் விஜய் தனது சமூக வலைதளத்தில் தீரத்துடன் களமாடிய மாவீரர்களை வணங்குவோம், தியாக தீபங்களின் நினைவை போற்றுவோம் என குறிப்பிட்டுள்ளார். ஆதிதிராவிடர் மாணவர் விடுதிகளை மட்டும் எதற்காக வார இறுதி நாட்களில் மூட வேண்டும்? விடுதியிலிருந்து துரத்தினால் அவர்கள் எங்கு போவார்கள் என நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். துணை முதல்வர் உதயநிதி பிறந்த நாளை ஒட்டி கமல்ஹாசன் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். இது தொடர்பாக உதயநிதி தனது சமூக வலைதளத்தில் புகைப்படங்களுடன் நன்றி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 6.24 கோடி வாக்காளர்களுக்கு 97.43% SIR படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு அமெரிக்காவில் நடைபெறவுள்ள G20 உச்சிமாநாட்டில் பங்கேற்க தென்னாப்பிரிக்காவுக்கு அழைப்பு விடுக்கப்படாது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.